Hello, good morning. பாருங்க, 4:50, 5க்கு 10 நிமிஷம் இருக்குது. இப்போ தான் எழுந்திரிச்சிருக்கிறேன். பாருங்க, தம்பி விசில் விட்டார் பால். டீ வச்சிட்ருக்கிறேன். நேற்றுக்கு மழை இல்லை பாருங்கள், இன்றைக்கி வாசல் தெளிச்சு விட்டாச்சு. மழை பெஞ்சவ வாசல் பாருங்கள் எப்படி ஆயிடுச்சு. கோலம் போட்டாச்சு. போய் டீ சாப்பிட்லாம். ஹலோ, வாங்க, டீ ரெடி, டீ சாப்பிட்லாம். பாருங்க, மணி 5:30. அரிசி தண்ணிக்குள்ளே விட்டுருக்குற, 6 மணிக்காட்டு வச்சுக்கலாம். புளி ரசத்துக்கு பாருங்க, கொள்ளு ஊறிட்டுருக்குது. இன்னைக்கு கொஞ்சம் வலிக்கிற வேலை இருக்குது. நாளைக்கு மாதேஸ்வரன் மலை போகலான் இருக்கிறோம். அதனால் இப்போ வீடு வலிக்கலான்ட்டு இப்போவே ஆரம்பிக்கிறோம். ஏன்னா பசங்க தான் வலிப்பாங்க. 8 மணிக்குள்ள வேலையை முடிச்சுட்டு சர்வீஸுக்கு கிளம்பிடுவாங்க. போய் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும். நம்மளும் அடித்து ஊட்டி கொடுத்தோம்னா பசங்க வலிச்சிட்டு வந்துடுவாங்க. காயெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். போயிட்டு வந்து செய்யணும். பாருங்க, பசங்க கூட்டிகிட்ருக்குறாங்களா. மழைச்சாரல் பாருங்க, முந்தா நேற்று கிடச்சிது அப்படியே நிற்கிது தண்ணி. இந்த இதுலேருந்து கம்பி வழியாக வந்துடுறது. பாருங்க, பெரிய தம்பியும் சேர்த்து தண்ணிக்குள்ளே ஓடா சமைச்சே மாதிரி. பெரிய தம்பி 5 மணிக்கு எழுந்திரிச்சிட்டார். எனக்கு எது பால்லாம் குடிக்காத ஊடு வலிக்கிறதுங்காட்டி பசங்களோட ஒடியான்ட்டான் மேலே. பழிக்கிற வய கேமரா வரக்கூடாது வீடியோக்குன்ட்டு வீடியோ பார்க்காமே குமிச்சிட்டு அடிச்சிட்டு இருக்கிறேன் பாருங்க. சரி தண்ணியம்மா, ஊட்டியாச்சா? பெட்ஷீட்டெல்லாம் எடுத்துக்கிறேன்.
நீ ஏசிச் செல்கிறாய் என்னை, வீணை தன்னையே மீட்டிக் கொண்டதாய் எண்ணிக்கொள்கிறேன் அன்பே. காலம் என்பது மாறும், வலி தந்த காயங்களாறும். மேற்கு சூரியன் மீண்டும் காலையில் கிழக்கில் தோன்றிதான் தீரும். நதியோடு போகின்ற படகென்றால் ஆடாதா, ஆனாலும் அழகாக கரை சென்று சேராதா?
உயிரே என் உயிரே, ஒரு வாய்ப்பை தருவாயா? நிலவாக உன்னை வானில் பார்த்தேன், அலையாக உன்னை கடலில் பார்த்தேன், சிலையாக வெறும் கல்லில் கூட உன்னை பார்த்தேனே. மானாக உன்னை மலையில் பார்த்தேன், தேனாக உன்னை மலரில் பார்த்தேன், மயிலாக உன்னை வேடன் தாங்கல் காட்டில் பார்த்தேனே.
கொள்ளு வந்துருச்சு. சனிக்கிழமைனா எங்கள் வீட்டில் கொள்ளு தான். பாருங்கள், தக்காளி உள்ளே ஓட்டிருக்கிறோன்னு. இதனால் வரைக்கும் தக்காளி ஓட்டதில்லை, தான் ஃபஸ்ட் டைம் போட்டு அரைக்கலான்ட்டு வரமிளகா உள்ளே ஓட்டிருக்கிறேன். சாப்பாடு விசில் வருது. தாளிக்கலாம். பச்சை மிளகா போட்டிருக்கிறேன், சின்ன வெங்காயம், கொத்தமல்லி, சீரகம், மிளகு தீந்துருச்சாட்டுக்கு, கருவேப்பிலை தழை போட்டுக்கிறேன். உப்பு, வச்சிட்டேன். சீரக மிளகெல்லாம் போட்டாச்சு. பச்சை மிளகா 2, வர மிளகா 2 போட்டு தாளிச்சிக்கலாம். கொள்ளு வேகுது. பெருங்காயம் போடாம விட்டேன். பெருங்காயம் கொஞ்சம் தூள் போட்டுக்கலாம். நேற்றோட கட்டி முடிஞ்சுது. ரெண்டாவது டீ மணி 8 போகுது. இளங்கன்று மாட்டு பாலுங்கிறனால டீ பார்த்திங்கன்னா ஒரு மாதிரியாக இருக்குது. பாருங்கள், டீ எடுத்துகிட்டு கிளம்பிட்டேன். டீ கொண்டு போய் கொடுத்துட்டு தான் வந்து அடுப்பு வேலையை பார்க்கணும். கொள்ளு ஆஃப் பண்ணி வச்சுட்டு வந்துருக்கிறேன். பாருங்கள், நேற்று மழை இல்லை, அதனால் பொலியெல்லாம் மருந்தடிக்கிறாங்க. பாருங்க, ஃபுல்லாக சாரணம் வந்து ஏறிடுச்சு. இதெல்லாம் ஆள் விட்டு பிடுங்கினா ஊர் போட்ட கூலி ஆயிரும் பாருங்களேன். இந்த மருந்து அடிச்சிட்ருக்குறாங்க. காலையிலேயே வந்துட்டாங்க. சாயந்தரம் மழை வேஞ்சா பில்லு சாகாது. அதனால் இப்போவே அடிச்சு விட்டா கொஞ்சம் காலையில் நேரமே தண்ணி ஊற்றுறங்கடா. சாரணி இப்போ புளி மட்டும்தான் அடிப்போம். எங்கள் வீட்டுக்காரர் அடிக்கிறாங்க, மருந்து ஊற்றுறக்கு ஆள் ஊற்றுறாங்க. புல்லு வந்து ஏறிடுச்சு.
சரி வாங்க, டீ குடிச்சிட்டு போயிடலாம். குடமிளகா வறுத்துட்ருக்கிறேன், வந்துருச்சு. தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். குடமிளகாய் 2 பேர், தம்பி 2 பேர் ரொம்ப சாப்பிட்டு பழகிட்டாங்க. 4 மிளகா 50 ரூபாய்ங்களாமா பாருங்கள். ஒரு மிளகா 12,000 ரூபா வர மாட்டேங்குது. 4 மிளகா வாங்கிட்டு வந்தாங்க. ஆனால் சூப்பராக இருக்குது. தம்பி 2 பேர் காளானாட்டவே இருக்குது அப்படின்னு சாப்பிட்டுக்கிறாங்க. மிளகா ரெடி. கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு போட்டு வச்சுருக்கிறேன். தண்ணிக்குள்ளே அரிஞ்சாச்சு. ரெண்டுக்கும் சூப்பர் டேஸ்ட்டு. தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். ஏதாவது மனசுக்குள்ளே இதெல்லாம் எங்களுக்கு தெரியும்னு நினைப்பாங்க, அதுக்காக சொல்கிறேன். வெங்காயம் வரமிளகா போட்டிருக்கிறேன். கடுகு, உளுந்தம்பருப்பு, என்னோடய லாங் வீடியோவில் நேற்று ஒருத்தர் கேட்டிருக்கிறாங்க, நீங்கள் ஒவ்வொன்றும் குழம்பு வைக்கிறத எது எது போடுறேன்னு சொல்லுங்கள் அப்படின்னு. ஏன்னா நான் எதுவுமே அதிசயமாக செய்கிறது இல்லை இல்லைங்களா, அதனால நான் போடுறது இல்லை. பாருங்கள், கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு சில பேர் இதெல்லாம் ஒரு இதுன்னு போடுறாங்கன்னு நினைப்பாங்க, அதனால் நான் அதெல்லாம் சொல்கிறதே இல்லை. என்னால் முடிஞ்சது ஏதோ அதை செஞ்சுறது. ஏன்னா நம்ம உடம்புக்கு எது ஒத்துக்குமோ அதைத்தான் செய்ய முடியும். யூடியூப்புக்கு இன்ஸ்டாகிராமுக்காக நம்ம வித விதமாக செஞ்சு இது பண்ண முடியாது. உப்பு, இந்த உப்பு போட்டுக்கிறேன். என்னோடய லைஃப்பை மாதிரி யாருக்குமே அமையாது. காரணம் என்னென்னா, ஃபஸ்ட்டு நான் சொந்தம் வந்தால் அப்பா அம்மா எல்லாம் விட்டு 27 வருஷம் ஆச்சு, 28 வருஷமாக ஆயிடுச்சு. எனக்கு இப்போ 47, 48, 47. ஆனால் இப்படி இன்ஸ்டாகிராமில் யூடியூப்லாம் ஆன்ட்டி அப்படின்னு சொன்னது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆன்ட்டி அம்மான்னு நிறையா பேர் ரிப்ளை பண்ணுறீங்க, ஏதாவது சொல்கிறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. யூடியூப் ஆரம்பிக்கையிலேயே எனக்கு புது உறவுகள் வேணும்னு தான் ஆரம்பித்தேன். கடவுள் புண்ணியத்தில் எனக்கு எந்த குறையும் இல்லை. நீங்கள் யூடியூப்பு இன்ஸ்டாகிராம்லாம் வருமானத்துக்காக ஆரம்பித்தான்னு நினச்சிடாதீங்க. ஆனால் கடவுள் புண்ணியத்தில் எனக்கு உறவுகள் சீக்கிரம் 3000 பேர், ஆனால் 1000 உறவுகள்லேருந்து கடவுள் பிரிச்சுட்டாரு. ஆனால் 3000, 3500, 3300 சப்ஸ்கிரைபர் ஆகிட்டாங்க. ரொம்ப சந்தோஷப்படுறேன். டெய்லி வீடியோ பார்க்குறவங்க இதில் நான் ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தால் என்னை மன்னிச்சுக்குங்க. ஏன்னா இது சொல்லையிலேயே எனக்கு கண் கலங்குது. புதிய உறவுகளெல்லாம் ஆனால் உண்மையாக பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்குமோன்னு நினைக்கிறேன். எனக்கு அதை விட சந்தோஷம்.
ஏன்னா இப்போ எனக்கு பேரை வரங்காட்டி அது வந்தாலுமே எனக்கு உறவுகள்ங்கிறது யாரும் இல்லைங்கிற ஒரு ஃபீலிங்காக இருந்தது. என் பொண்ணு சொன்னா, அம்மா யூடியூப் இன்ஸ்டாகிராம்லாம் ஆரம்பிச்சிங்கன்னா வீட்டில் இருக்கிறதுக்கு எனக்கு ஒரு மாதிரியாக இருந்துச்சு. பல யோசனை, ஒருத்தருமே இல்லாதங்கிற மாதிரி ஃபீலிங் ஆச்சு. ஆனால் புதிய உறவுகள் எனக்கு கடவுள் புண்ணியத்தில் எனக்கு இது ஒரு தொழில் மாதிரி நினச்சிட்டேன். கண்டிப்பாக இத்தனை உறவுகள் எனக்கு கிடச்சது ரொம்ப சந்தோஷம். லாங் வீடியோ பார்க்குறவங்க நல்லா டெய்லி பாருங்கள். ஏதாவது குறை இருந்தாலும் சொல்லிடுங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். என்னை பற்றி தெரிஞ்சவங்க யாராவது வீடியோ பார்த்தாலும், ஏன்னா நான் உறவுகள் விட்டுட்டு வந்தது எல்லாத்துக்குமே தெரியும். நான் இன்னும் யார் வீட்டுக்கும் உரம்பரையாக நான் யாரும் கூப்பிட்டதும் இல்லை, அவங்களும் எங்கள் வீட்டுக்கு வந்ததில்லை. ஏன்னா புதிய உறவுகள் அதிகம். நான் பார்த்திங்கன்னா நான் இருக்கிற இடத்துக்கு ரொம்ப சந்தோஷம். நிறைய உறவுகள் புதுசு பக்கத்தில் நிறைய கிடைச்சாங்க. குலதெய்வத்து புண்ணியத்தில் என் பிள்ளைக்கு நல்ல வாழ்க்கை அமைஞ்சது, அது அதை விட சந்தோஷம். பேரன் 2 பேர் கிடச்சிது, எனக்கு அதை விட சந்தோஷம். கடவுள் புண்ணியத்தில் ஆயுஸ் மட்டும் எட்ட கிடந்தா போதும்னு நினைப்பேன். வேறு என்ன இந்த ஜென்மத்தில் எனக்கு எதுவும் வேண்டாம். உங்கள் உறவுகள் என்றைக்கு எனக்கு நீடிக்கணும். ஏதாவது குறை இருந்தாலும் உங்கள் சொந்த உறவுகளை நினச்சி என்னை என்ன வேணாலும் கேட்டுருங்க. சாம்பார் தூள் போட்டுக்கிறேன். எனக்கு இதெல்லாம் பேசங்காட்டி எதை செய்கிறோம்னே தெரியல, அது ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா உண்மையான உங்கள்கிட்ட உறவாக நினச்சி இதெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறேன். சாம்பார் தூள் போட்டுக்கலாம் கொஞ்சம். பாருங்க, நெய் வேவிச்சு வச்சுருக்கிறேன். இளங்கன்று மாடுங்காட்டி நெய்யே அவங்க கிடைக்க மாட்டேங்குது பாருங்க, கம்மியாக தான் இருக்குது. கொள்ளு செக்கில் தான் ஆட்டுவோம். சூப்பராக இருக்குது, கெடாது. மஞ்சத்தூள். அப்பா அம்மா அண்ணன் தம்பி பார்க்காத 20 25 வருஷமாக இருந்ததுக்கு காரணம், மெயின் காரணம் எங்கள் வீட்டுக்காரர் என்னை நல்லா வச்சுருக்கிறத. ஆனால் எந்த உறவு அமைதே இல்லையோ, நம்ம ஃபேமிலிக்கு நம்ம வீட்டுக்காரர் நல்லா அமையணும். அதுதான் கடவுள் கண்டிப்பாக அதுக்கு வேணால் புண்ணியம் பண்ணியிருக்கணும். அதில் நான் பரவாயில்ல, எல்லோரும் அப்படித்தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இவ்வளோ நாளாக 26 27 வருஷமாக சொந்த பந்தமே இல்லாமல் இவ்வளோ ஹாப்பியாக இருக்கிறேன்னா உண்மையாக அவங்க எங்கள் வீட்டுக்காரர் தான் காரணம்.
அறிமுகமே இல்லாதவங்ககிட்ட பேசுங்காட்டி எனக்கு ஒரு பதட்டமாக இருந்துச்சு. ஏதாவது தப்பாக பேசியிருந்தாலும் என்னை மன்னிச்சிடுங்க. ஏன்னா என்னாலே தாங்க முடியல, அதாவது எதை பேசுகிறேன்னு தெரியாமல் பேசிகிட்ருக்குறேன். ஏன்னா அவ்வளோ ஒரு ஆன்ட்டின்னு ஒரு பொண்ணு யாருன்னு தெரில கேட்டிருந்தாங்க, ஆண்டி நீங்கள் சமைக்கிறது இப்படி போடுங்க அப்படி போடுங்கன்னு. அது உண்மையாக எங்கேயோ இருந்து புதுசாக உறவுகள் வந்து நம்ம மேலே பாசம் வைக்கிறாங்கன்னா அதுதான் உண்மை. தெரிஞ்சவங்க அக்கா அம்மா அதெல்லாம் வேறு. அறிமுகமே இல்லாதவங்க இவ்வளோ ஒரு உறவாக பேசையில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதனால் என்னை அறியாமல் எதையோ எதையோ பேசியிருக்கிறேன், என்னை மன்னிச்சிடுங்க. தப்பாக இருந்தாலும் கமெண்டில் சொல்லிடுங்க. இப்போ பெருங்காயம் போட்டுக்கலாம். பாருங்க, என்னோட சின்ன தங்கம் வருது பாருங்க. ஏண்டிம்மா சாப்பிட்றீங்களா? சரி எடுத்துக்கங்க. இதெல்லாம் ஒரு சந்தோஷம் எனக்கு ரொம்ப. எடுத்துக்குங்க, பிளேட் எடுத்துக்குங்க. ஆ சரி போய் அங்கே பெருங்காயத்தூள் போட்டிருக்கிறேன். உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் பொரியல் வெந்துருச்சு. தேங்காய் போட்டுக்கலாம். கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு ரெடி. மணி 11:30 இவங்க அப்பா வெளியில் கிளம்பியிருந்தாங்க வண்டி எடுத்துகிட்டு வரக்கு. நாங்கள் பழைய வண்டி வாங்கி உடைக்கிறதுனால நேரமாக போயிருந்தாங்க. குட்டி ரெண்டு பேரும் பொக்குன்னு போயிடுவாங்க. வரையிலே அவங்க அப்பா ஏதோ ஒன்று வாங்கிட்டு வந்துடுவாங்க. பக்கோடா தம்பிக்கு, அதிரசம் சூப்பராக இருக்குது. இது எங்கள் அந்தியூரில் தான் வாங்கிட்டுருக்காங்க. அதிரசம் சூப்பராக இருக்குது. அப்புறம் என்ன குட்டி சூப்பர் பாதுஷா சூப்பர் சாஃப்டாக இருக்குது. அப்புறம் குடல் பாக்கெட்டா கேக்கு சூப்பராக இருக்குது. வாங்க இனிப்பெல்லாம் எடுத்து சாப்பிட்லாம். உருளைக்கிழங்கு பஜ்ஜி, பஜ்ஜி மாவு போட்டாச்சு. உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். 11:30 டீக்கே டீ எடுத்தாச்சு. 11:40 டீ எடுத்துகிட்டு கிளம்பிட்டேன். பட்டறை தங்க நில்லுங்க, நம்மளுக்கு முன்னே ஓடிடுறாங்க ரெண்டு பேர். 10-15 நாள் தான் ஸ்கூலுக்கு இருக்குது. ஸ்கூலுக்கு போயிட்டாங்கன்னா தான் பொக்குன்னு இருக்குது. சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாலும் நம்மளுக்கு கோபம் வரும். ஆனால் இருந்தாலும் இல்லைனாலும் பொக்குன்னு இருக்குது பாருங்களேன். உங்கள் குட்டீஸ் எல்லாம் இப்படி தான் குறும்பு பண்ணுவாங்களான்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
போடுறது வீடியோ எடு அம்மா, என்னை வீடியோ எடுக்குது பாருங்களேன். வந்து சொல்லிட்டு கிளம்புது ஓடுது. என்ன எடுக்கிறது? நீ நின்று சொல்லுங்க. அத்தை மாமாவெல்லாம் கேட்குட்டு நின்று சொல்லுங்க. ஏன் என்ன சொல்லணும்? ஒரே ஓட்டம் பாரு, மெதுவாக போக சொன்னேன். எந்திரிச்சுக்கோங்க, எந்திரிம்மா. விழுந்துட்டு எந்திரிச்சு போகிறார் பாருங்க. இது மாதிரி பழைய வண்டிகளையுமே எடுத்துகிட்டு வந்து உடைப்புக்கு வச்சுக்குவோம். விற்பனைக்கும் இருக்குது இதில் நிறையா வண்டி. இது நான் டெய்லி டீ கொண்டாந்துட்டாலே அவங்க டீ குடிக்கிறக்குள்ளே ஃப்ளாஸ்க் வாங்கிட்டு போனால் அதுக்கு வேண்டி பாருங்கள், எப்படியோ ஒரு கிலோனாலும் பொறுக்காது போக மாட்டேன். குமார் இது ஆகுமா? நல்லதாட்டு இருக்குது. பழங்க இதெல்லாம் விற்பனைக்கு எடுத்து வச்சிருக்கிறதெல்லாம். இதுலாம் எனக்கு பொருளெல்லாம் என்னென்னலாம் தெரியாது. டீ கொண்டு வருவேன், இரும்பு பொருளெல்லாம் பொறுக்கி விடுறது அவ்வளோதான். கீழே கிடந்தா எடுத்து வச்சுட்டு போகிறதோட சரி. நமக்கு இதெல்லாம் பொருள் தெரியாது பாருங்களேன். பசங்க ஃபோட்டோ வச்சு அவங்களே சாமி கும்பிட்டுக்கிறது. நேற்று வெள்ளிக்கிழமைங்கிறதுனால பாருங்க அவங்களே மாலை வாங்கிட்டு வந்து வச்சுட்டு போட்டிருப்பாங்களாட்டுருக்குது.
பாருங்க, உருளைக்கிழங்கு பஜ்ஜி ரெடி. ஏதோ ஒன்று நல்லதாக கெட்டதாக எண்ணெயெல்லாம் சேர்த்தோங்கிறது எப்படி தான் நாங்கள் சாப்பிட்டுட்டே இருக்க வேண்டியது. எதுவும் எல்லோரும் அப்படி தான். பாருங்கள் வீடியோ மணி 6:20. தம்பி இங்கே பாருங்க, தூங்கலாமா? மணி 6:20க்கே தூங்கலாமா? ஆட்டே சாமி டென்ஷன் பாருங்க. தன்யாம்மா பாய். போய் டிஃபன் வேலையை பார்க்கலாம். நான் வரைக்கும் விளையாண்டாச்சு. அழுகக்கூடாதே வருஷக்குட்டி. 2 2 2 டென்ஷன் பார். சூப்பர். ரெண்டு பேரும் தட்டத்தை வச்சுட்டு ரெடியாக இருக்கிறாங்க. அது இதுலேயே ஆளுக்கு பாதி. அப்புறம் தங்க காஞ்சு போயிருமில்ல, அதனால சாப்பிட்டு கொதிக்குது. தம்பிங்களே சூப்பராக போட்டு முட்டை மட்டும் அதிகம், மைதா போடுறதில்ல பாருங்க. ரொம்ப சாஃப்டாக சாப்பிடுவாங்க. சரிம்மா உனக்கு பாதி தான். இங்கே பாருங்க ஒரே அழுகாச்சி கோவத்தை. நைட் டிஃபன் வேலைய ஆரம்பிச்சாச்சு. சாம்பாருக்கு அரைச்சி வச்சாச்சு. சட்னி பாருங்க அரைச்சி தாளித்து வச்சுட்டேன். இட்லி வெந்துட்டுருக்குது. பச்சை மிளகா போட்டு வெங்காயம் சட்னி சாம்பார் தாளிச்சுக்கலாம். தக்காளி சாம்பார் தாளிச்சாச்சு. ஹலோ வாங்க டிஃபன் ரெடி. பாருங்கள் இட்லி, இதுக்கு தக்காளி சாம்பார். தக்காளி மிளகாட்டி வச்சுருக்கிறேன். ஏன்னா ஒயிட் ரைஸ் இருக்கிறதுனால பாருங்கள் சாம்பாருக்கு தக்காளி சாப்பாடு சூப்பராக இருக்குது. தக்காளி குழம்பு சாப்பாட்டுக்கு தேங்காய் சட்னி. தம்பி ரெண்டு பேர்த்துக்கு பன் பரோட்டா. ரொம்ப அடிக்ட் ஆகிட்டாங்க இதுக்கு. அந்த குழம்புக்கு நாங்கள் அடிக்ட் ஆகிட்டோம். வாங்க சாப்பிட்லாம். பாருங்கள் 9க்கு 10 நிமிஷம் இருக்குது. டிஃபன் வேலையெல்லாம் முடிஞ்சுது. என் வீடியோ பாருங்கள். ஏதாவது குறை இருந்தால் கமெண்டில் சொல்லிடுங்க. Good night, bye. இதே சந்தோஷம் என்றைக்கும் நிலைக்கணும். கடவுள்கிட்ட அதுதான் வேண்டணும். பாய்.